Hello, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய போகிறோம், சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி வந்து மூணு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து எல்லாமே சொல்லியிருக்கேன், என்னென்ன மசாலா போட்டிருக்கோம், எப்படி செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் டு லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம செய்கிறது வந்து மூணு கிலோ பிரியாணி. மூணு கிலோ பிரியாணி பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, தயிர் எல்லாமே போட்டாச்சு. எல்லாமே போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இருக்கிற லெக் பீஸ் எல்லாம் இதில் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து லெக் பீஸ் நல்லா வெந்த உடனே நம்ம வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அரிசி வந்து ஊற வச்சாதான் கரெக்டாக வந்து பிரியாணி பாயில் ஆகிறதுக்கு கரெக்டான வந்து டைம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அரிசி வந்து இங்கே ஊற போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. அரிசி ஊற போட்டு இது வந்து இது அடுத்த சட்டில் வந்து குஸ்கா. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு கறி போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து தயிர் ஊற்றணும். தயிர் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஆயில் வெளியே வந்து இந்த மாதிரி பிஞ்சிட்டு இப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் இதில் தண்ணி ஊற்றணும். இப்போ இப்போ கறி போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பிரியாணியில் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றியாச்சு. பிரியாணிக்கு மெயின் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறது தான். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கான்னு உங்களுக்கு தெரியணும்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு விலை வேறைய ஒரு படிக்கு அரிசிக்கு வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றணும், என்னென்னலாம் மசாலா ஐட்டம் போடணும்னு நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி கொதிச்ச உடனே சால்ட்லாம் செக் பண்ணிவிட்டு இதில் அரிசி கொட்டணும். நம்ம தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம வடிச்சாச்சு. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம கொட்டணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் அரிசி கொட்டியாச்சு. இப்போ இந்த அரிசி வந்து இந்த தண்ணி வந்து நல்லா வந்து ஊறுற வரைக்கும் நம்ம இதில் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வந்து இதில் அரிசியும் கொட்டியாச்சு. இது வந்து நல்ல சாப்பாடு வந்து அரை வேக்காடு வர வரைக்கும் வந்து நம்ம இதில் வந்து பார்த்து கவனமாக கிண்டிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தம்மு போடும்போது நான் காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி வந்து பிரியாணி வந்து வெந்தாலே போதும், அரை வேக்காடாக இருந்தாலே போதும். நீங்கள் அப்படியே இந்த மாதிரி மூடிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே ஒரு மூடியை போட்டு மேலே ஏதாச்சும் வெயிட்டான பொருள் வைங்க. இல்லைன்னா இந்த சிலிண்டரு இந்த மாதிரி அண்டா அந்த மாதிரி தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சம் வெயிட்டான பொருள் வச்சுட்டு ஒரு அரை ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆகி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று மூடிட்டு இதுக்கப்புறம் வந்து வெயிட்டான பொருள் ஒன்று வைக்கணும். மேலே வந்து நான் வந்து சிலிண்டர் வச்சுருக்கேன். சில பேர் வந்து மேலே வந்து அந்த நெருப்பு கொட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பற்ற வச்ச மேலே வச்சுருவாங்க. அது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டான பொருளில் வந்து தண்ணி இல்லைன்னா சட்டியில் தண்ணி கிண்ணி ஏதாச்சும் வச்சுட்டு மேலே வெயிட்டான பொருள் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இருபது நிமிஷம் கழிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சுப சுவையான கம கம பிரியாணி வந்து ரெடி ஆகி போயிடும்.
வந்து நம்ம இப்போ நம்ம தம்மு போடுறது வந்து அரை மணி நேரம். இப்போ நம்ம தம்மு போட்டு வந்து அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம சிலிண்டர் வந்து வெளியே எடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ பிரியாணி திறந்து பார்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, சுட சுட சுவையான பிரியாணி ரெடி. இதே மாதிரி வந்து மறுபடியும் வந்து ரெசிபி வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு ரெடி ஆச்சு பிரியாணி. பார்த்தீங்களா?
அவர் அவர் தான் அவர் தானே.